ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் இரண்டு சிறுவர்கள் இருந்தார்கள். ஆதி அண்ட் ரவி. ஆதி ஒரு நல்ல பையன். எல்லோரிடமும் அன்பாக நடப்பான். மூதாட்டிக்கு உதவுவான். குழந்தைகளை ரசிப்பான். ரவி, அவன் முரட்டுத்தனம் அதிகம். அவன் கோபம் கொண்டிருந்தான். மற்றவர்களை பயமுறுத்துவான். ரவி கோபத்துடன், நான் தான் வலுவானவன். எல்லோரும் எனக்கு அடக்கமாகணும். ஆதி சிரித்துவிட்டு அவனை அருவருப்புடன் பார்க்காமல் அன்பாக நடந்து கொண்டான். ஒரு நாள் ரவி ஒரு சிறிய பையனை தள்ளிவிட்டான். ஹா ஹா, நீ மிகவும் பலஹீனன் என்று அவன் சிரித்தான். ஆதி கவலையாக பார்த்தான். இல்லை ரவி, நீ இப்படிச் செய்யக்கூடாது. ஆனால் ரவி கேட்டுக்கொண்டானா? இல்லை, அவன் இன்னும் அட்டகாசம் செய்தான். அடுத்த நாள் ரவி ஒரு மரத்தில் ஏற முயற்சி செய்தான். அவனுக்கு உணர்ச்சி அதிகம். நான் எல்லாவற்றையும் செய்யலாம் என்று நினைத்தான். ஆனால் வழுக்கி சேறு குழிக்குள் விழுந்தான். அவனது முகத்தில் பயம். ஓ, எவ்வளவு மோசமானது! இப்போது என்ன செய்வேன்? ஆதி விரைந்து ஓடினான். அவன் உதவி செய்யத் தயாராக இருந்தான். ஆதி ரவியின் கையை பிடித்தான். வந்து கொள் ரவி, நான் உன்னை தூக்கி விடுவேன். ரவியின் கண்களில் ஆச்சரியம். அவன் தன்னை இழுக்க வந்தவனை தள்ளியிருக்கலாம். ஆனால் ஆதி அப்படிச் செய்யவில்லை. அந்த நாளுக்குப் பிறகு ரவியில் மாற்றம். இப்போது அவனும் நல்லவனாக மாறினான். இன்னொரு நாளில் அவன் ஒரு மூதாட்டிக்கு உதவினான். ஆதி மகிழ்ச்சியுடன் அவனை பார்த்தான். கிராம மக்கள் அவனை பாராட்டினார்கள். மக்கள் சந்தோஷமாக, ரவி இப்போது நல்லவங்க என்று சொல்லி அவனை வாழ்த்தினர்.
நாம் நல்லவராக நடந்தால் மற்றவர்களும் நம்மை பார்த்து நல்லவர்களாகலாம். அன்பு, உதவி இவை எல்லாவற்றையும் மாற்றும்.